அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கம். Batticaloa Tamil சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற சமையல் வந்து பட்டிகலோவில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சமையல் தான். அதாவது குறிஞ்சான் சுண்டல். அதாவது குறிஞ்சான் அப்படின்னு அதோட பேர். அதுக்கு வந்து சர்க்கரை கொல்லி அப்படின்னும் ஒரு பேர் இருக்குது. ஆனால் நம்ம பேச்சு வழக்கில் வந்து குறிஞ்சா அப்படி தான் சொல்லுவோம். அப்படி இதை வந்து Batticaloa பிரதேசத்தில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே முளைக்கக்கூடியதான ஒரு செடி தான். அதிக மருத்துவ குணம் கொண்ட ஒரு செடி. ஏன்னா இதுக்கு சர்க்கரை கொல்லி அப்படின்னும் பொழுது நம்மளுடைய உடம்பில் இருக்கிறதான சுகர் சர்க்கரையை வந்து சீனி வருத்தம் இருக்கிறவங்களெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மருத்துவ குணம் இந்த குறிஞ்சா கீரைக்கு இருக்குது. அது தவிர்த்து பெண்களுக்கு மாதவிடாய் சம்பந்தமான காரியங்களில் வந்து அந்த உடலை சீரமைக்கிறதுக்கு வந்து ரொம்ப பிரயோஜனமானது. மற்றது நம்மளோட உடம்பில் வந்து இருக்கிற சளிகள், இப்போ நெஞ்சு சளி எல்லாம் இருந்தால் அதிகமாக நம்ம நண்டு சூப்பு தான் சொல்லுவோம். ஆனால் நீங்கள் பார்த்திங்கன்னா ஆயுர்வேதத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த குறிஞ்சா செடியோட வேரை வந்து சூப்பு அந்த மாதிரி வச்சு தான் குடிக்கும்போது நெஞ்சில் இருக்கிற சளி எல்லாமே வந்து வெளியாக்கும். தூக்க இன்மையினால் வரக்கூடிய தலை சுத்து, அந்த மாதிரி மயக்கம், அந்த மாதிரியான காரியங்கள்லாம் சீரமைக்கிறதுக்கெல்லாம் இந்த குறிஞ்சா கீரை வந்து ரொம்ப பயனுள்ள ஒரு கீரை தான். இலங்கையில் நான் இருக்கும்போது சாப்பிட்ருக்குறேன். இலங்கையை விட்டு வந்த பிறகு நான் தேடாத இடமே இல்லை. எங்கே மார்க்கெட் போனாலும் எந்த மார்க்கெட் போனாலும் கிடைக்குமான்னு பார்ப்பேன். அதே நேரம் அந்த மாதிரி காடுகள் மேடுகள் எல்லாம் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை கிடைச்சா கூட எங்கேயாச்சும் குறிஞ்சா கிடைக்குமான்னு தேடி தேடி பார்ப்பேன். கிடைக்கவே இல்லை. ஆனால் தாய்லாந்தில் இது கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம். பார்த்த உடனே வாங்கிட்டேன். ஆனால் கீரை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இல்லை. நான் வாங்கும்போது கொஞ்சம் நைட்டு பறித்து காலையில் மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. அது கொஞ்சம் லைட்டாக வதங்கின மாதிரி தான் கீரை இருந்தது. ஆனால் ஃப்ரெஷ்ஷான கீரை வாங்கி சாப்பிட்டா அந்த கீரையில் ஒரு பால் இருக்குது. குறிஞ்சா கீரையில் ஒரு பால் இருக்குது. அந்த பால் இருக்கும்போதே சமைக்கணும். சமைச்சாதான் அது இன்னும் அதிகமான பயனை நமக்கு கொடுக்கும். இப்போது இந்த குறிஞ்சா சுண்டல் வந்து நான் நெய் சேர்த்து பண்ண போகிறேன். அதாவது நெய் போட்டு குறிஞ்சா சுண்டல் செய்யும்போது அதோட மணம், நெய் மணத்திலே வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குறிஞ்சா சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம்.
இதுதான் குறிஞ்சா இலைகள். குறிஞ்சா இலைகளை நல்லா கழுவிட்டு துடைச்சிட்டு இந்த மாதிரி ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சு அடுக்கணும். ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சு அடுக்கி இந்த மாதிரி சுற்றி கட்டணும். நம்ம ஏன் இந்த மாதிரி சுற்றி கட்டுறோன்னா, குறிஞ்சா இலைகளை வந்து கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா குறிஞ்சா இலை வந்து ரொம்ப மெல்லிசாக வெட்டணும். மெல்லிசாக வெட்டுறதுனால நம்ம இந்த மாதிரி அடுக்கணுன்னா தான் ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து வெட்டலாம். இப்போ குறிஞ்சா இலைகளை இந்த மாதிரி அடுக்கிட்டு டைட்டாக கட்டிட்டு இந்த மாதிரி குட்டியாக வெட்டணும். ரொம்ப மெல்லிசாக இந்த மாதிரி வெட்டணும். இந்த மாதிரி மெல்லிசாக வெட்டினா தான் குறிஞ்சா அந்த கசப்பு தன்மை இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாகவும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வெட்டணும். இப்போ நான் எல்லா குறிஞ்சாவையுமே வெட்டி எடுத்துட்டேன். இந்த மாதிரி மெல்லிசாக நம்ம வெட்டி எடுக்கணும். இப்போ சட்டி காஞ்சிட்டுது. தேவையான அளவுக்கு நான் நெய் சேர்க்க போகிறேன். நான் 2 ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். அது கொஞ்சம் பெரிய ஸ்பூன். இந்த மாதிரி ஸ்பூனில் உங்களுடைய தேவைக்கேற்ப நீங்கள் வந்து நெய் சேர்த்துக்கொள்ளலாம். பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், தேவையான அளவு மஞ்சத்தூள், உப்பும் தேவையான அளவு. இப்போ பொரிஞ்ச பச்சை மிளகாய், வெங்காயம், இதில் வந்து நமக்கு தேவையான தேங்காய் பூ நம்ம சேர்க்க போகிறோம். தேங்காயை சேர்த்து நல்லா கிளறி கிண்டி விடணும். கடைசியாக தான் குறிஞ்சா கீரையை நம்ம சேர்க்க போகிறோம். குறிஞ்சா நெய் சுண்டல், இந்த நெய் வாசத்துலேயே சாப்பாடு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சேர்த்துருக்கிறது வந்து பசு நெய் சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கிற குறிஞ்சாவை இதில் சேர்த்துடலாம். ஓகே, ஒரு 5 மினிட்ஸில் இதை பண்ணிடலாம். ஆனால் என்னென்னா குறிஞ்சா கீரையை வெட்டி எடுக்கிறதான் பெரிய வேலை. அதை வெட்டி முடிச்சிட்டோன்னா செய்கிறது வெரி சிம்பிள். ஒரு 5 நிமிஷத்தில் இதை பண்ணிடலாம்.
ஓகே, நம்மளுடைய குறிஞ்சா சுண்டல் ரெடி ஆயிருச்சு. நான் ரொம்ப நாள் தேடிட்டு இருந்தேன். ஆனால் குறிஞ்சாவை பார்த்த உடனேயே வாங்கியாச்சு. ஒரு குறிஞ்சா சுண்டல் செய்தாச்சு. நம்முடைய குறிஞ்சா சுண்டல் ரெடி. நெய் வாசம் தூக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி குறிஞ்சா கீரை கிடைக்கும் போதோ இல்லை எங்கேயாச்சும் குறிஞ்சாவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனேயே பறித்து இந்த மாதிரி ஒரு சுண்டல் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டும் அவ்வளோ பயனுள்ளதான ஒரு சமையல் தான் இந்த குறிஞ்சா சுண்டல். இன்னொரு சமையல் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். பபாய்.